Hi friends, welcome to kurinji.com. மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான வேர்க்கடலை பூரணம் வச்சு ரொம்ப சூப்பராக அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை தோல் நீக்கி எடுத்துகிட்டு இது கூடயே 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ நம்ம வேர்க்கடலை எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். இப்போ இதை நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பூரணம் ரெசிபி. ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூரணத்தை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுனால ரொம்ப பெருசாக உருட்டாதீங்க, சின்ன சின்ன சைஸ்க்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேல் கோட்டிங் மாவு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு கப் அளவுக்கு பாலும் அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மேல் மாவு சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை சேர்க்கும்போது நம்ம மேலே லேயர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொன்னிறமும் கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இப்போ அந்த பாலும் தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதி வர டைமில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இதை நம்ம சாதாரணமாக அரைச்சி வைக்கக்கூடிய அரிசி மாவு தாங்க, கடைங்களில் பாக்கெட்டில் வாங்குகிற மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதில் நம்ம பால் சேர்த்ததுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இந்த மேல் லேயர் மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம வெறும் தண்ணி விட்டு வேக வைக்கிறதுக்கும் இந்த பால் விட்டு வேக வைக்கிறதுக்கும் இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக வரும். இது நம்ம அந்த உள்ள பூரணம் வச்சு உருட்டி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மேல் லேயர் ரொம்ப காஞ்சி போகாமலும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் உருண்டு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா நம்ம பிணைஞ்சு கொடுத்தோம்னா சாஃப்டான நமக்கு ஒரு மாவு கிடச்சிருங்க. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோ அல்லது குழிப்பணியார சட்டியில் வச்சு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ விட்டு திருப்பி திருப்பி எடுத்து அப்படியே சர்வ் பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது கையிலையும் ஒட்டலை பாருங்கள். இந்த உருண்டை உருட்டுறதுக்கு கையில் கொஞ்சமாக தண்ணி அல்லது எண்ணெய் எது வேணால் தொட்டுக்கலாம்.
ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்துட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு சொப்பு பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நம்ம ரெண்டு கையோட விரல்களுக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்ல ஒரு சொப்பு மாதிரி வரும். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வேர்க்கடலை பாலை வச்சு நம்ம டைட்டாக மூடிடணும். உங்களுக்கு அந்த மேல் லேயர் பார்த்திங்கன்னா லேசாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு உருண்டை உருட்டும் போது கையில் ஒட்டி ஒட்டி வரும். நல்லா டைட்டாக மூடிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவை கிள்ளி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பாலை வந்து அந்த பூரணத்துக்கும் மேல் மாவுக்கும் கேப் இல்லாமல் நல்லா டைட்டாக உருண்டை உருட்டிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள அந்த ஸ்வீட்டோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு உருண்டைகளை செய்துட்டு நல்லா கையை வந்து தண்ணியில் கழுவிட்டு திரும்ப செய்யுங்க. ஏன்னா கையில் அந்த மாவோட பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் தான் நீங்கள் அடுத்தடுத்து உருண்டை உருட்டும் போது கையில் ஒட்டி ஒட்டி வரும். இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி உள்ளே ஸ்டஃபிங் வச்சு மூடிக்கலாம். மூடும்போது நல்லா அந்த மாதிரி டைட்டாக மூடிக்கிங்க. டைட்டாக மூடிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவை எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த பால் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக சூப்பராக வரும். இது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு அந்த கிராக்கும் இல்லாமல் அழகாக வருங்க. இதை பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டி. நம்ம கடலைப்பருப்பு பூரணம்லாம் வச்சு பண்ணியிருப்போம். இது ரொம்ப சிம்பிளாக வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்த்து இந்த ஸ்டஃபிங் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணிவிட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அதே மாதிரி போட்ட உடனே கரண்டி வச்சு கலராதீங்க. போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்ல ஒரு பொன்னிறத்தில் வரும். நம்ம மாவு வேக வைக்கும்போது அந்த சர்க்கரை சேர்த்தோம் இல்லைங்களா, இது வந்து நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கிட்டோம்னா மேல் லேயர் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் தான். நீங்கள் இந்த ஸ்டஃபிங்க்கு பதிலாக அவல் ஸ்டஃபிங் வைக்கலாம், அல்லது வாழைப்பழம், இந்த மாதிரி எந்த நமக்கு எது கிடைக்குதோ அதை ஸ்டஃப் பண்ணி நீங்கள் இதே மாதிரி டைப்பில் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இது மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துருங்க. சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ மேல் லேயர் நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டான இந்த ஸ்வீட் ரெசிபி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.